துலாம் துலாம் ராசிக்காரர்களுக்கு இது வரைக்கும் ராசியை பார்த்துக்கிட்டு இருந்த குரு இப்போ பத்தாம் இடத்துல இருக்கிறாரு. ஆனாலும் உங்களுக்கு ஒரு பெரிய யோகம். இந்த மாதத்தின் கடைசியில் உங்களுக்கு வந்து சுக்கிரன் வந்து வலுவாகவே இருக்கிறார். குருவின் பார்வையில் இருப்பதோடு மாத ஆரம்பத்திலேயே உங்களுக்கு நீச்ச நிலைமையிலிருந்து அப்படியே ராசியில் வந்து உட்கார்றார். அப்போ ராசி சுபத்துவமாக இருக்கிறது, ரெண்டாம் இடம் சுபத்துவமாக இருக்கிறது. ஆக தொட்டது துலங்கக்கூடிய நல்ல மாதம்னே இந்த மாதத்தை சொல்லிடுவேன். என்ன, சுக்கிரன் வலுவாக இருக்கின்ற அதே நேரத்தில் பாக்கியாதிபதி புதன் அதை விட வலுவாக உங்களுக்கு செவ்வாயோட சேர்ந்து குருவின் பார்வையில் இருப்பது. சனி புதன் ரெண்டு பேருமே குருவின் பார்வையில் இருக்கிறாங்க. உங்கள் துளாராசிக்காரர்களுக்கு மூணே மூணு கிரகம் தான் நல்ல பலன்களை செய்யக்கூடிய கிரகம். சுக்கிரன், புதன், சனி இந்த மூணுமே இப்போது வலிமையாக இருக்கிறது. ஆகவே எதையும் சாதிக்கக்கூடிய ஒரு வல்லமை நிறைந்த நல்ல மாதமாக இந்த மாதம் கண்டிப்பாக அப்படியே நவம்பர் மாதம் ஆரம்பிக்கும். போன மாதம் பாருங்கள், கொஞ்சம் குழப்பத்தில் இருந்தீங்க, ரொம்ப கன்ஃபியூசிங் மைண்டிலலாம் நிறைய பேர் இருந்தீங்க. என்னையா ராசி பலன்லாம் நல்லா தான் சொல்கிறீங்க, இங்கே ஒன்றும் நடக்க மாட்டேங்குதே, எல்லாத்தையும் போட்டு அப்படியே அப்படி இப்படின்றது தான் போட்டு குழப்பிக்கிட்டு சொதப்பிக்கிட்டு இருக்கிறேன்னு நினச்சவங்களை எல்லாத்துக்குமே இந்த மாதம் நவம்பர் மாதம் ஆரம்பித்த அஞ்சாம் தேதியிலேருந்து டக்கு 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 டக்குன்னு எல்லாம் ரிலீஸ் ஆகிற மாதிரியான அமைப்புகள் வந்துடும். ஏன்னா மாதத்தின் ஆரம்பத்திலேயே அவர் ஆட்சி என்கின்ற சுக்கிரன் ராசியிலேயே ஆட்சியாக இருப்பது ஒரு நிலையில் நல்ல ஒரு அமைப்பு. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா ராசியில் பாஞ்சாம் தேதிக்கு பிறகு ராசியில் இருக்கக்கூடிய லாபாதிபதியான சூரியன் ரெண்டாம் இடத்திற்கு வந்துடுறார். அப்போ பதினொன்றாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல வந்தால் பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு நல்ல வருமானம் வரும்னு அர்த்தம். அதை விட முக்கியமாக போட்டி பந்தயங்களில் வெற்றி கிடைக்கும்னு அர்த்தம். இந்த மாதம் பாருங்கள், ட்ரேடிங் பண்ணுறவங்க எல்லாருக்குமே நல்ல லாபம் இருக்கும். குறிப்பாக தங்கம் சார்ந்த, மஞ்சள் நிறம் சார்ந்த, மஞ்சள் விவசாயம் சார்ந்த, அல்லது இந்த நவதானியம்னு சொல்கிறோம் இல்லையா, அரிசி பருப்பு, இந்த மாதிரியான அமைப்புகள் எல்லாத்தோடு தொடர்பு கொண்டவர்கள், டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வச்சுருக்கிறவங்க, மளிகை கடை வச்சுருக்கிறவங்க, இவங்க எல்லாருக்குமே பெரிய லாபம் நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு கிடைக்கக்கூடிய அற்புதமான நல்ல மாதமாகவே இந்த மாதம் கண்டிப்பாக அமையுதுங்க. பெரிய சோதனைகள் சர்வ நிச்சயமாக இருக்காது. துலாம் ராசிக்காரர்களுக்கு இப்போது எதிர்ப்புகள் அடங்கி இருக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. போன மாதம் இருந்த கஷ்ட நஷ்டங்கள் இந்த மாதம் இருக்காது. வருமானங்கள் கொஞ்சம் அதிகமாக வரும். குடும்பம் அமைவதற்கான அமைப்புகள் இப்போது இருக்குது. யார் கணவன் யார் மனைவி என்பது போன்ற ஒரு தெளிவுகள் கிடைக்கக்கூடிய தன்மைகள் இப்போது சர்வ நிச்சயமாக இருக்கும். இவரை கல்யாணம் பண்ணிக்கலாம், அவரை கல்யாணம் பண்ணிக்கலாம், புதுசாக காதல் வரும். அந்த காதல் வந்து கண்டிப்பாக கல்யாணத்தில் முடியக்கூடிய தன்மை. சிலருக்கு பார்த்தீங்கன்னா அந்நிய இன மத இதை, அதாவது என்னுடைய இனம் இல்லைங்க, வேற ஒருத்தரை லவ் பண்ணுறாங்க, அம்மா அப்பா ஒத்துக்க மாட்டேன்றாங்கன்னு சொ சொல்கிறவங்களுக்கு தாய் தந்தையருடைய ஒரு இந்த அமைப்பு, அனுமதி போன்ற அங்கீகாரம் போன்றவைகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. சொந்த வாழ்க்கையிலையும் பெரிய சோகங்கள் இப்போது கண்டிப்பாக கிடையாது. வேலையிலையும் ஓரளவுக்கு நிம்மதி இருக்கும். சிலருக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு கண்டிப்பாக உண்டு. வேலை சேஞ்ச் ஆனாலும் கூட கவலைப்படாதீங்க. துளாராசிக்காரர்களுக்கு பெரிய சோகங்கள் எதுவும் கிடையாது. இரண்டாவது திருமணத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு இரண்டாம் திருமணம் நடக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக இந்த வருஷத்திலேயே உண்டு. எதிலும் சாதிக்கக்கூடிய நல்ல மாதமாக அமைந்திருக்கிறது துலாத்திற்கு இந்த நவம்பர் மாதம்.